நன்னிலம் பகுதியில் அதிமுக வாக்குச்சாவடி நிலை முகவர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் தொகுதிக்கு உட்பட்ட நன்னிலம் தெற்கு ஒன்றியம், வடக்கு ஒன்றியம், நன்னிலம் பேரூர், பேரளம், பேரூர் பகுதிகளுக்கான வாக்குச்சாவடி நிலை முகவர்கள் ஆலோசனைக் கூட்டம் முன்னாள் அமைச்சரும் நன்னிலம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான ஆர். காமராஜ் தலைமையில் நடைபெற்றது. திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் திருவாரூர் அதிமுக மாவட்ட செயலாளரும் கழக அமைப்பு செயலாளரும் தமிழக முன்னாள் உணவுத்துறை அமைச்சரும் நன்னிலம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான ஆர். காமராஜ் தலைமை தாங்கி ஆலோசனைகளை வழங்கினார். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் தெற்கு ஒன்றிய பகுதிகளான ஸ்ரீ வாஞ்சியம், அச்சுதமங்கலம், வடக்குடி, ஆனைக்குப்பம் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள 43 வாக்குச்சாவடிகள் மற்றும் நன்னிலம் வடக்கு ஒன்றிய பகுதிகள் கொல்லுமாங்குடி, சிறுபுலியூர், கோவில் திருமாலம், பாவட்டக்குடி பகுதிகளில் உள்ள 56 வாக்குச்சாவடிகள் மற்றும் பேரளம் பேரூராட்சியில் 5 வாக்குச்சாவடிகள் மற்றும் நன்னிலம் பேரூராட்சியில் 10 வாக்குச்சாவடிகள் உள்ளிட்ட 114 வாக்குச்சாவடிகளுக்கான பிஎல்ஏ 2 முகவர்கள் கலந்து கொண்டனர். அவர்களுக்கு முன்னாள் அமைச்சர் காமராஜ் ஆலோசனைகளை வழங்கினார். இந்த நிகழ்வில் நன்னிலம் தெற்கு ஒன்றிய செயலாளர் ராமகுணசேகரன், நன்னிலம் வடக்கு ஒன்றிய செயலாளர் சிபிஜி அன்பு, பேரளம் நகர செயலாளர் திலகம் சுந்தர்மூர்த்தி, நன்னிலம் நகர செயலாளர் பக்கிரிசாமி, மாவட்ட எம்ஜிஆர் பேரவை சம்பத், தகவல் தொழில்நுட்ப பிரிவு செல் சரவணன் உள்ளிட்ட பொறுப்பாளர்கள் பலரும் கலந்து கொண்டனர்.